உம்மை போல் தேவனில்லை, உம்மை அல்லாமல் மீட்பரில்லை. உம்மை போல் தேவனில்லை, உம்மை அல்லாமல் மீட்பரில்லை. பரிசுத்த நீரே, மகத்துவ நீரே, ஜீவிக்கும் தெய்வம் நீரே. பரிசுத்த நீரே, மகத்துவ நீரே, ஜீவிக்கும் தெய்வம் நீரே. எங்கள் தேவனே, உம்மை தெய்வமாக கொண்ட நாங்கள் இந்த பூமியில் பாக்கியவான்கள். எங்கள் தேவனே, உம்மை தெய்வமாக கொண்ட நாங்கள் இந்த பூமியில் பாக்கியவான்கள்.
பதினாறாம் வசனம் வாசிங்க.
அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடு உண்டாகும் மட்டும்
ஆ. பாருங்கள், அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடு உண்டாகும் மட்டும்
அவனுடைய மனம் மேட்டிமையாகி
அவனுடைய மனம் மேட்டிமையாகி
தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து
தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து
தூப பீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்தான்.
தூப பீடத்தின் மேல் தூபங்காட்ட கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்தான்.
பிரவேசித்தான்.
When he became strong, when when he became victorious or successful, அவன் பலப்பட்ட போது வசனம் சொல்லுது, கேடு உண்டாகும் மட்டும் அவன் மனமேட்டிமை ஆயிற்று. His heart was lifted up to his destruction. Hallelujah. ஏன்னா இப்பொழுது கர்த்தருடைய ஆலோசனை கொடுக்க தீர்க்கதரிசி இல்லை.
அல்லேலூயா.
அவன் மனது கர்த்தரை தேடுவதில் குறைபட்டது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அஹ், ஒருவர் இவ்விதமாய் சொல்லுகிறார், God never continues either to bless the indolent or to withhold his blessing from the diligent. அதாவது ஆண்டவர், அஹ், ஸ்தோத்திரம், அதாவது நாம சரியில்லாவிட்டா தொடர்ந்து வாக்கு பண்ணினபடியே ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருக்க மாட்டார். அல்லேலூயா. நாம சரியில்லைன்னா அவர் கொடுக்கிற கரத்தில் அதை ஹோல்ட் அப் பண்ண முடியும். உண்மையா இருந்தால் நமக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம இருக்க மாட்டார். கொடுக்கிற கரம் லிபரலாக தாராளமாக ஆசீர்வதிக்கிறவராயிருந்தாலும் நாம ஒரு இண்டோலண்டாக கர்த்தரை தேடுவதில் லேசியாக முரட்டாட்டம் பண்ணக்கூடியவர்களாக இருந்தால் அப்படியே வாக்கு பண்ணியிருக்கிறீரே, நீங்க ஜெபித்தாலும் சரி, உலகத்தில் உள்ள அத்தனை ஊழியர்கள் உங்களுக்காக ஜெபித்தாலும் சரி, ஆண்டவருடைய கை அசைக்க முடியாது. நாம சரி இருந்தா தான் கர்த்தர் நமக்கு நேராக தன் கரத்தை நீட்ட முடியும்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பார்வையில் செம்மையாக உண்மையாக கர்த்தரை தேடுவதில் இருந்தால் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றையும் அவர் ஹோல்ட் அப் பண்ண மாட்டார். அவர் கொடுக்க வேண்டியதை கொடுத்து கொண்டே இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
He backslided from God.
hallelujah.
தேவனை விட்டு விலகினான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வசனம் சொல்லுது, தனக்கு கேடு உண்டாகும் மட்டும் அவன் இருதயம் மனமேட்டிமை அடைந்து தன் தேவனாய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்தான்.
மனம் மேட்டிமை
அவன் என்னென்ன மீறுதல் செய்தான் என்று, அவனுடைய பேக் ஸ்லைடிங் ஸ்டேஜில் என்னென்ன தவறுகளை செய்தான் என்று இங்கே சொல்லப்பட்ட ஒரே ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஒரு செய்தி மட்டும்தான் எழுதப்பட்டிருக்கு. பலிபீடத்தில் போய் ஆசாரியர் செய்யக்கூடிய தூபம் காட்டுதலை அவன் செய்தான்.
தூபத்து.
இவன் கர்த்தருக்கு விரோதமாக செய்த நிறைய விக்கெட் திங்ஸ் உண்டு, ஆனா அது இங்க எழுதப்படல. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டார், தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாய் மீறுதல் செய்தான். மீறுதல் செய்து தூப பீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆள், இது அவனுடைய துணிகரத்தின், அதாவது எல்லா மீறுதலுக்கு அப்பாற்பட்ட ஒரு துணிகரத்தின் தன்மை ஒன்று.
தூப
அதைத்தான் அந்த கடைசி துணிகரத்தை தான் கர்த்தர் இங்கே மென்ஷன் பண்ணுகிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவன் தூப பீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்தான். அப்பொழுது ஆசாரியனாகிய அசரியா அவனுடைய கொலீக்ஸ் எண்பது பேரோடு சேர்ந்து, ராஜாவே, இது உமக்கு வெற்றியாய் ஆகாது, நீர் உமக்கு தேசத்தை ஆளும் பொறுப்பை கொடுத்திருக்கிறார், பலி செலுத்தவும் ஸ்தோத்திரம் இந்த தூபம் செலுத்துவதும் ஆசாரியருடைய பணி, இதை நீர் செய்யக்கூடாது என்று அவருக்கு எதிர்த்து நின்று கூறுகிறார்கள்.
அவனுடைய
அப்பொழுது அவர்கள் மேல் கோபம் கொண்டு அவர்களை விரோதமாய் ஸ்தோத்திரம் பார்க்கும்போது கோபமாய் பேசுகிற போது, அல்லேலூயா.
கோபமாய் பேசுகிற போதும். ஹல்லேலூயா.
அப்பொழுது உசியா கோபம் கொண்டான். அவன் தூப கலசத்தை தன் கையிலே பிடித்து ஆசாரியரோடு கோபமாய் பேசுகிற போது ஆசாரியருக்கு முன்பாக கர்த்தருடைய ஆலய தூபபீடத்தின் முன் முணுக்கிற அவனுடைய நெற்றியிலே என்ன உண்டாயிற்று?
குஷ்டரோகம் தோன்றி.
குஷ்டரோகம் உண்டாயிற்று. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உடனடியாக அவனை வெளியே போக சொல்லுகிறார்கள். அவன் வெளியே போகிறான். அவன் குஷ்டரோகி என்று சொல்லப்பட்ட பின்பு அதுதான் அவனுடைய கடைசி entry to the house of God. அதற்கு பின்பு அவன் கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள போகவே இல்லை. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதத்தில் வாசிக்கிறோம், he was ஸ்தோத்திரம் excluded from the house of the Lord. கர்த்தருடைய வீட்டை விட்டு வெளியே கொண்டு போகப்படுகிறான். அவன் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிக்கையில்
ராஜாவாகிய உசியா தன் மரண நாள் மட்டும் குஷ்டரோகியாய் இருந்து கர்த்தருடைய ஆலயத்துக்கு புறம்பாக்கப்பட்டபடியினால் ஒரு தனித்த வீட்டிலே குஷ்டரோகியாய் வாசம் பண்ணினான்.
ஆ ஆ ஆ எவ்வளவு வலிமையான பலமுள்ள, எவ்வளவு புகழ்பெற்ற, எகிப்து வரைக்கும் கீர்த்தி, பரப்பிற்று. ஓ, இந்த உசியா ராஜாவை போல மகத்துவமான ராஜா யார் என்று உலகமெல்லாம் புகழப்பட்ட இந்த ராஜாவை குறித்து இப்பொழுது சொல்றாங்க. அவர் யாரு? ஜனங்கள் அவனை குஷ்டரோகி என்று சொல்லி என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்பொழுது ஸ்தோத்திரம், அவன் குஷ்டரோகி என்று சொல், வசை சொல் எங்கும் சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். நீங்கள் the people said he is a leper. ஜனங்கள் அவனை குஷ்டரோகி என்று சொல்லி, இருபத்தி மூன்றாம் வசனத்திலே ஜனங்கள் அவனை குஷ்டரோகி என்று சொல்லி, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு காலத்திலே கர்த்தரை தேடின காலத்திலே இவனுடைய புகழ், இவனுடைய கீர்த்தி வெகு தூரம் பரம்பிற்று. அவன் செய்த எல்லா காரியம் வாய்த்தது. பெலிஸ்தியரை வென்ற கரம், அம்மோனியரிடத்திலிருந்து பகுதிகளை வாங்குகிற கரம், வெற்றிக்கு மேல் வெற்றியை பெற்ற கரம் இப்பொழுது எல்லாம் இழந்து குஷ்டரோகியாகி தனி வீட்டிலே மரிக்கிற வரைக்கும் என்ன செய்தான்? வியாதியிலே குஷ்டரோகம் என்ற வியாதி அது அதிகரிக்க அதிகரிக்க கால்கள் கைகள்லாம் புண்கள் உண்டாகி நாற்றம் எடுத்து, ஸ்தோத்திரம், அந்த வியாதி வியாதி உள்ளவர்கள் ஸ்தோத்திர பிறரால் அருவருக்கப்படத்தக்கவர்களாகவும் தீட்டுப்பட்டவர்கள் என்று முத்திரை குத்தப்பட்டவர்களாக இருப்பார்கள். தனி அறை, அல்லேலூயா, ஒரு தனி அறை. ஒரு வீடு நல்ல பெரிய மாளிகையா இருந்தாலும் ஒரு நாய், நாய்க்கு வழக்கு செல்ல நாய்களாம் இன்றைக்கு இருக்கு, அதுல நாய்க்குன்று ஒரு தனி ரூம் கொடுப்பாங்க. அது போல அந்த பேலஸ்ல அவனுக்கு ஒரு தனி ரூம், மரிக்கிற வரைக்கும் அந்த ரூம் தான். சோ மரித்த பின்பாயிலும் இவர் பெரிய ராஜாவாயிற்றே, நம்முடைய தேசத்துக்கு எவ்வளவு ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆட்சி செய்தவர் என்று சொல்லி அவருடைய மரணத்தில் கூட அவனுக்கு தயவு கிடைக்காமல் போயிற்று. வேதத்தில் வாசிக்கிறோம், ஸ்தோத்திரம், they buried him outside of the royal tomb. ராஜாக்கள் அடக்கம் பண்ணக்கூடிய இடத்தில் அவனை அடக்கம் பண்ணாமல் அவன் குஷ்டரோகி ஆயிற்று என்று சொல்லி மக்கள் அந்த ராயல் பரியல் செய்த ராஜாக்களை அடக்கம் செய்த இடத்தை விட்டு வெளியே என்ன செய்தாங்களா?
அடக்கம் பண்ணினார்கள்.
அப்ப அவனுடைய முடிவிலே அவன் முடிவு மகிமையாயிருக்கவில்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
மோசஸ் மரித்த போது கர்த்தரே அவனை அடக்கம் பண்ணினார். நல்ல ராஜாக்கள் மரிக்கும் போது அவருக்குள்ள இடத்தில் அடக்கம் பண்ணப்பட்டார்கள். சோ இந்த மனிதனாகிய உசியா மரித்த போது குஷ்டரோகி என்று மக்கள் எண்ணி அவனை ராஜாக்கள் அடக்கம் பண்ணுகிற இடத்துக்கு வெளியே என்ன செய்தாங்களாம்?
அடக்கம் பண்ணினார்.
அடக்கம் பண்ணினார்கள். இதிலிருந்து நாம என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், ஆண்டவரை பின்பற்றுவதிலும் ஆண்டவரை தேடுவதிலும் ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யக்கூடாது?
பின்வாங்க கூடாது. தாவீதை போல மன உறுதியோ அறுதி உறுதியோடு இருக்கணும். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய வீட்டில் என்ன செய்வேன்? நிலைத்திருப்பேன். நிலைத்திருக்கிறபடியால் நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடர்ந்து வரும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். வேதத்திலே வேதத்தில் எடுத்துக்கொண்டாலும் சரி, உலகத்தில் நடக்கக்கூடிய நிலைகளில் மக்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, கர்த்தரை விட்டு விலகினவர்கள், பின்வாங்கி போனவர்கள் சிறந்த நிலையில் இருந்ததை ஒருபோதும் பார்த்ததில்லை. வேதாகமத்தில் ஒரு கேயாசியை பாருங்க. உலக ஆசை நிமித்தம் கர்த்தரை விட்டு விலகி போனான். ஸ்தோத்திரம். தீர்க்கதரிசியாக வேண்டிய அவன் குஷ்டரோகியாய் என்ன செய்தான்? மரித்தான். கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்கள் உலகமெங்கும் போய் ஆண்டவருக்காக வேலை செய்த சூழ்நிலையில் அவரை விட்டு பின்வாங்கி சென்ற யூதாஸ் என்ன செய்தான்? என்ன செய்தான்? அவன் முடிவு அப்படியா இருக்க வேண்டும்? அவன் முடிவு அப்படியா எழுதப்பட வேண்டும்? இயேசுவோடு மூன்றரை வருஷம் ஊழியம் செய்த யூதாசுக்கு அப்படிப்பட்ட ஒரு முடிவு எழுதி அதை நீங்கள் நானும் படிப்பது எவ்வளவு வேதனைக்குரிய விஷயம். சோ அவன் கர்த்தரை விட்டு விலகினான். அல்லேலூயா. சாத்தானுக்கு இடம் கொடுத்தான். ஆகினாலே ஆண்டவரை விட்டு ஒருபோதும் விலகக்கூடாது என்பதை இந்த ராஜாவின் சரித்திரம் மூலம் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எபிரேயர் பத்து முப்பத்தி ஒன்பது சொல்லுகிறது, நாமோ கெட்டு போக பின்வாங்கிறவர்களாயிராமல், நாமோ கெட்டு போக பின்வாங்கிறவர்களாயிராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாயிருக்கிறோம்.
விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை உண்மையாக தொடர்ந்து தேடுவீர்கள் என்றால் கர்த்தருடைய சகாயம் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்கச் செய்வார். பாருங்க, இங்கே கர்த்தரை தேடின சூழ்நிலையில் கர்த்தர் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார். சகலமும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. கர்த்தர் அவனுக்கு உதவி செய்தார். தேவன் அவனுக்கு துணை நின்றார். மூன்று வார்த்தை. அல்லேலூயா. இந்த ஸ்தோத்திரம், during the days that he did seek the Lord, கர்த்தரை தேடின நாட்களில் வசனம் சொல்லுது, கர்த்தர் அவன் காரியத்தை வாய்க்கச் செய்தார், சகலமும் அனுகூலமாயிற்று, தேவன் அவனுக்கு உதவியாயிருந்தார். எல்லாரும் எழும்பி நிற்போம். அன்பின் கர்த்தாவே, இந்த நாளுக்காக துதிக்கிறோம். இந்த கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. இந்த வாரத்தின் நாட்கள் ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஆண்டவருடைய கிருபை யாவரோடு இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே.